இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை பொறுத்தவரை வழக்கு என்று பார்க்கின்ற பொழுது தனுஷ் அவர்கள் தயாரிப்பாளராக கேட்கின்ற அந்த நஷ்ட ஈட்டில் நியாயம் இருக்கிறது. அதன்படி பார்க்கின்ற போது காப்பிரைட் ஆக்ட் என்று பேட்டன் ரைட்ஸ் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த, அதாவது இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்னு சொல்லுவோம், அறிவுசார் சொத்துரிமையின் கீழ் வருகின்ற காரணத்தால் தனுஷ் அவர்களுடைய, ஏன்னா எல்லாமே நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே என்னுடைய திருமணத்தை கூட நான் வந்து பணமாக்குவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க. அப்படிங்கும்போது அதில் வரக்கூடிய பணப்பலன்களை தயாரிப்பாளராக அவர் எதிர்பார்ப்பது நியாயம் தானே. இப்போ அவருடைய பாடலை பயன்படுத்துவதால் தானே கேட்குறாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி முழுமையான வீடியோவுக்கு 25 கோடின்னு வச்சுங்களேன், இவருடைய காட்சிகளை அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக இவருக்கு 10 கோடி வழங்கப்படலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், சமீபத்தில் ஒரு செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க, வைரலாக போய்கிட்டு இருக்கு. நயன்தாரா தனுஷ் மீது ஒரு கோபம், தனுஷ் 10 கோடி கேட்டு நஷ்ட ஈடு. ஒரு வழக்கறிஞராக இந்த கேஸ் எப்படி போனால் சால்வ் ஆகும், யார் பக்கம் நியாயம் இருக்குது, அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்களுடைய கருத்து என்ன சார்?
பொதுவாக திரையுலகில் தயாரிப்பாளர்கள் மற்றும் திரைப்பட கலைஞர்களுக்கு இடையில் தொடர்ச்சியாக நடந்து வருவதுதான். இந்த நிகழ்வை பொறுத்தவரை நயன்தாரா ஒரு பிரபல நடிகை, தனுஷ் ஒரு பிரபல நடிகராகவும் அதே நேரத்தில் தயாரிப்பாளராகவும் இருக்கிறார். அவர்களுக்குள்ள பிரச்சனைங்கும் போது பெரிய அளவில் ஊடகங்களில் செய்தியாக வந்திருக்கிறது. இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை பொறுத்தவரை வழக்கு என்று பார்க்கின்ற பொழுது தனுஷ் அவர்கள் தயாரிப்பாளராக கேட்கின்ற அந்த நஷ்ட ஈட்டில் நியாயம் இருக்கிறது. என்ன காரணம்னா, தயாரிப்பாளர்களுக்கு அனைத்து உரிமைகளும் உண்டு. இன்னொரு காரணம் என்னன்னா, இவர்களுடைய திருமணம் உங்களுக்கு தெரியும், நயன்தாரா விக்னேஷ் சிவனுடைய திருமணம் நடைபெற்று 2-2.5 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருது. ஆனாலும் கூட அவர்களுடைய அந்த வீடியோ வெளியிடப்படாமல் இருந்தது, திருமண வீடியோ. அதற்கான பாடல்களை, அதில் உள்ள ஒரு பாடலை வந்து குறிப்பாக நானும் ரவுடிதான் படத்தில் தயாரிப்பாளர் தனுஷ் அவர்கள் அந்த பாடலுடைய பிஜிஎம்ஐ பயன்படுத்தினார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு. அதனை வந்து மாதிரி நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம், அனுமதி கொடுக்காமலேயே இருந்துவிட்டு இப்போது வந்து வன்மத்தோடு செய்கிறார் என்றுதான் நயன்தாராவினுடைய குற்றச்சாட்டு. செய்தி என்னவென்றால், இது அவர்களுக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனையா என்பது போல பேசுகிறார்கள். அது அல்ல. அதாவது பொதுவாக தயாரிப்பாளர்களுக்குள்ள உரிமைகள் என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு திரைப்படத்தை தயாரித்ததுக்கு பிறகு அந்த திரைப்படத்துடைய உரிமை, சேட்டலைட் உரிமை, அதில் பாடல்களை பயன்படுத்தக்கூடிய உரிமை, அந்த பாடல்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் அனைத்துமே தயாரிப்பாளர்களுக்கு சேரும். ஆனாலும் கூட சில நேரங்களில் அந்த பாடல்கள் குறித்து இசையமைப்பாளர்களுக்கு அந்த உரிமைகள் வழங்கிட போது இசையமைப்பாளர்களுக்கு அதற்கான உரிமைகள் உண்டு. அந்த அடிப்படையில் தான் திரு இளையராஜா இசைஞானி அவர்கள் அவருடைய உரிமைகள் கேட்டு நீதிமன்றத்தின் படிகளில் ஏறினார். அது பழைய செய்தி. இப்போது இந்த செய்திக்கு வருவது என்னென்னால், தொடர்ச்சியாக ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் தொடர்ந்து இந்த பிரச்சனை பூதாகரமாக்கப்பட்டிருக்கிறது. நயன்தாரா விக்னேஷ் சிவனுடைய திருமணம் என்பது பல நூறு கோடி ரூபாய் வீடியோவில் பதிவு செய்யப்பட்டு வெளியிடப்படுவதாக ஒரு ஓடிடி தளத்தில் வெளியிடப்படுவதாக சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த 10 கோடி ரூபாய் என்னுடைய பாடலை பயன்படுத்தியதற்காக, அந்த பிஜிஎம்ஐ பயன்படுத்தியதற்காக தர வேண்டும் என்பது தனுஷ் கேட்பதில் நியாயம் இருப்பதாகத்தான் சட்டம் சொல்கிறது. அதன்படி பார்க்கின்ற போது காப்பிரைட் ஆக்ட் என்று பேட்டன் ரைட்ஸ் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த, அதாவது இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்னு சொல்லுவோம், அறிவுசார் சொத்துரிமையின் கீழ் வருகின்ற காரணத்தால் தனுஷ் அவர்களுடைய அந்த அவர் கேட்டிருக்கிற நோட்டீஸ், நயன்தாரா அவர்கள் திருமணம் அந்த பிஜிஎம்ஐ பயன்படுத்தியதற்கு 10 கோடி ரூபாய் நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்பதற்கு இவர் பதில் அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த பிரச்சனையை பொறுத்த அவர்கள் இருவரும் பார்த்தீங்கன்னா அவங்க சுமூகமாக தீர்த்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு செய்தி என்னன்னா, 10 கோடி ரூபாய் தர வேண்டும் என்ற அவசியம் நயன்தாராவுக்கு உண்டா என்றால் ஆம். இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அந்த ஓடிடி தளத்தின் மீதும் விக்னேஷ் சிவன் மீதும் நயன்தாரா மீதும் தனுஷ் வழக்கு தொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வழக்கு தொடுக்கின்ற பொழுது இந்த 10 கோடி ரூபாய் நஷ்டஈட்டை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதுதான் அந்த சட்டத்தினுடைய பிரிவுகள் சொல்லக்கூடிய செய்தி. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த வழக்கை பொறுத்தவரை ஏதேனும் இடையில் நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடைபெற்றால் அதில் வந்து அவருக்கு வந்து அந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். இல்லை அவர்களுக்குள்ள ஏதாவது தனிப்பட்ட முறையில் இந்த விவரங்களை அவர்களுக்குள்ளேயே பேசி தீர்த்து கொண்டால் நீதிமன்றத்திற்கு செல்லாமல் தடுக்கப்படும். இது ஒன்று. இன்னொன்று, பொதுவாகவே தமிழ் சினிமாவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்னென்றால், நடிகர் நடிகைகளுக்குள்ள பிரச்சனைகளையோ மற்ற தயாரிப்பாளர்களுக்கு திரைக்கலைஞர்களுக்கு உள்ள பிரச்சனைகள்லாம் பூதாகரமாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு செய்தி என்னென்னா, தயாரிப்பாளர்கள் பணம் போடக்கூடியவர், நான் தனுஷ் மட்டும் சொல்லவில்லை, பொதுவாக தயாரிப்பாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து திரைப்படத்தை மிகவும் சிரமத்திற்கான சூழ்நிலையில் தான் இன்றைக்கு திரைப்படங்களை தயாரிக்கிறார்கள். பல திரைப்பட நிறுவனங்கள் தமிழ் சினிமாவில் இல்லை. பிரபலமான திரைப்பட நிறுவனங்கள் படம் தயாரிப்பதே இல்லை. AVM, Vijaya combines, super good ஃபிலிம்ஸ்லாம் இன்றைக்கு திரைப்படங்களே தயாரிக்கல. இது மாதிரியான சூழல் ஏன் வருகிறது என்றால், இப்பொழுது என்னென்னா நடிகர் நடிகைகளுக்குள்ள அவர்களுக்கு தான் வந்து திரைப்படங்களை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் வந்துருக்கு. அவர்களுக்கு பல கோடி ரூபாய் சம்பளம். இது போன்ற காரணங்களால் தான் தமிழ் சினிமா ஆரோக்கியமான போக்கில் இல்லை. பல கோடி ரூபாய் வசூல் செய்துவிட்டது, பல கோடி ரூபாய் வருமானம் வருது, ஆனால் தயாரிப்பாளர்களுக்கு தலையில் துண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நடிகர்களாகவும் இயக்குநர்களாகவும் இருப்பவர்கள் தயாரிப்பாளர்களாக வரும் பொழுது அவர்கள் வந்து நடிகர்களை பின்பற்றித்தான் செல்ல வேண்டியிருக்கிறது. தயாரிப்பாளர்களுக்கு இருந்த அந்த முதலாளி அப்படின்னு பழைய சினிமா காலத்தில் கொடுக்கப்பட்ட மரியாதை இப்பொழுது இல்லை. இதையெல்லாம் பார்க்கின்ற போது வெறும் சாதாரணமாக ஒரு தயாரிப்பாளர் தனுஷுக்கும் ஒரு நடிகையான நயன்தாராவுக்கும் உள்ள பிரச்சனை என்ற இதை நாம் கடந்து போக முடியாது. இதோடைய விவரம் என்னன்னா, முழுமையாக நாம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, தனுஷ் கேட்பதில் நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் சட்டப்பிரிவில் நம்ம யார் பக்கமும் பேசிட முடியாது. தனுஷ் கேட்பதில் இந்த ஓடிடி தளத்திற்கு நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு கோரிதான் இது நீங்கள் வெளியிடுறீங்க. அப்படிங்கும்போது இந்த தொகையை எனக்கு வரப்பு, அதாவது இந்த உரிமையை நான் உள்ள பெற்றிருக்கிறேன் என்ற அடிப்படையில் எனக்கு தர வேண்டிய 10 கோடி ரூபாய் நஷ்டஈட்டை தர வேண்டும் என்று கேட்கிறார். அதன் அடிப்படையில் தான் அவர் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. நயன்தாரா அதற்கான விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். இன்னும் சில நாட்களில் அதற்கான முழுமையான முடிவு, தனுஷ் அதற்கான இன்னும் பதில் அறிக்கை தரவில்லை. அதன் பிறகுதான் நமக்கு தெரியும். இன்னொன்று, திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் இருக்கிறது, மற்ற நடிகர்கள் சங்கம்லாம் இருக்குது. அவங்களாம் இதை சுமூகமாக பேசி தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒன்றே ஒன்று தான், தமிழ் சினிமாவை பொறுத்தவரை ஒரு பொற்காலமாக இருந்த காலகட்டம் உண்டு. அது என்னென்னா, நான் பார்க்கக்கூடிய பார்வை என்னென்னா, வெறுமனே தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களும் பிரபல நடிகரும் வாழ்வதற்காக சொல்ல, தமிழ் சினிமாவை நம்பி பல்லாயிரம் தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்கிறார்கள், ஏழை எளிய துணை நடிகர்கள் இருக்கிறார்கள், அது சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒளிப்பதிவாளர்கள், தொழில் உதவியாளர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் உணவு தயாரிக்கக்கூடிய அது சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ யூனியன்கள் இருக்கிறது. இப்போ ஒரு சினிமா வந்து இந்த சினிமா திரையுலகத்தில் தான் பணியாற்ற வேண்டும் என்று வரக்கூடிய நபர்களுக்கு இன்றைக்கு ஆரோக்கியமான சூழல் இல்லை. இந்த மாதிரியான பிரச்சனைகளில் பொதுவாக நடிகர்கள், நடிகைகள், தயாரிப்பாளர்கள் அவர்களுக்குள் சுமூகமாக தீர்த்து, அதற்கு தான் சங்கங்கள் இருக்கிறது. நீதிமன்றத்திற்கென்று வரும்போது தனுஷிற்கு வாய்ப்பு உண்டு. நயன்தாரா இதை வந்து சுமூகமாக தீர்த்து கொள்வது நல்லது. அவர்களுக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனைகளை பொதுவெளியில் பேசுவது இருவருக்குமே ஒரு அவமானம், ஒரு அவமதிப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த நானும் ரவுடிதான் என்ற படத்தில் வழங்கப்பட்ட அந்த பிஜிஎம், அது அந்த படம் தயாரிக்கின்ற போது தனுஷ் தயாரிக்கும் போது தான் இயக்குனரான விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் காதல் ஏற்பட்டதாகவும் அதன் காரணமாக திருமணம் நடைபெற்றது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான். இப்போது நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, அந்த நானும் ரவுடிதானில் வந்த பாடல் வந்து குறிப்பிட்டு அந்த பாடல் வரிகளை பயன்படுத்துவதும் பிஜிஎம்ஐ பயன்படுத்துவதும் அவசியம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தயாரிப்பாளர் தனுஷ் வந்து இது போன்ற நோட்டீஸ் வழங்கியிருக்கிறார். இன்னொரு செய்தியும் இதில் ஒன்று, அதாவது இது தொடர்ச்சியாக நடிகர் நடிகைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஈகோ என்று சொல்லக்கூடிய தங்களுக்குள் உள்ள அந்த பிரச்சனையை பொதுவெளியில் பேசி மக்களை வேறு வகையில் திசை திருப்புவது போல எனக்கு தெரிகிறது. பொதுமக்களுக்கான பிரச்சனைகளை எப்பொழுதெல்லாம் பெரிய அளவில் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நடிகர் நடிகைகளுடைய பிரச்சனைகள் தான் பேசிக் கொள்கிறார்கள். திரைப்படங்கள் மட்டும் வாழ்க்கையாக கிடையாது. வாழ்க்கையை சொல்வதற்கான ஒரே ஒரு பகுதி தான் திரைப்படமே தவிர திரைப்படத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு பொதுமக்கள் வாழ்க்கையை நடத்திவிட முடியாது. ஒரு திரைப்படம் என்பது பொதுமக்களுக்கான ஒரு ரிலாக்ஸேஷன். தங்கள் திரையரங்கில் போய் அந்த படத்தை பார்க்கும்போது தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மறந்துவிட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஊடகமாகத்தான் திரைப்படத்தை பார்க்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் என்று இது போன்ற தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர் நடிகைகள்லாம் பிரச்சனைகள் செய்து கொண்டிருக்கும் போது காலப்போக்கில் தமிழ் சினிமாவுடைய அந்த தயாரிப்பு என்பதே இல்லாமல் போய்விட வாய்ப்பு இருக்கிறது. மற்ற மாநிலங்களெல்லாம் இன்றைக்கு சினிமா துறை மிகச் சிறப்பாக இருக்கிறது. நூற்றாண்டு கண்ட தமிழ் சினிமாவில் இது போன்ற பிரச்சனைகள் நடைபெறுவது வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஒரு வழக்கறிஞராக நான் சொல்வது என்றால், இது இருவருக்கும் உள்ள சுமூக தீர்வின் கீழும் கண்டிப்பாக அவர்களுக்குள்ள அதை அணுக முடியும். தனுஷ் அவர்கள் வழக்கு போடும் பட்சத்தில் அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தவரை இது வந்து முழுக்க முழுக்க காப்பிரைட் மற்றும் பேட்டன் ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ், அறிவுசார் சொத்துரிமையின் கீழ் வருவதால் இது அவர்களுக்குள் பேசி தீர்க்க வேண்டும்.
சார், அதே மாதிரி நயன்தாரா அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கையில் அவங்க தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் முன்படுத்துறாங்க. ஓம் நமச்சிவாய, அவர் வந்து அப்பா அண்ணன் மூலயமா சினிமா துறைக்கு வந்தார், நான் எந்த பின்புலமும் இல்லாமல் வந்தேன், இந்த மாதிரி வந்து தேவையில்லாத பர்சனல் விஷயங்களை அவங்க சொல்லும்போது மத ரீதியான ஒரு விஷயத்தை அவங்க சொல்ல முற்படுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் சார் தோணும். ஏன்னா தனுஷ் அவர்கள் கடவுள் பக்தி கொண்டவர், நயன்தாரா அவர்கள் என்ன மதம்ன்று இங்கே எல்லாருக்குமே தெரியும். தேவையில்லாமல் இது வந்து மதச்சாயம் பூசி ஒரு இது தேடுற மாதிரி இருக்கோ அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கிறது இல்லை சார்?
தவிர்க்கப்பட வேண்டியதுதான் இது. நீங்கள் சொல்கிறது வந்து முக்கியமானது. ஏற்கனவே உள்ள பிரச்சனைகள் இது போன்ற மத ரீதியான பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடாது. அவரவர் சார்ந்த மதம் அவரவருக்கு, அதை வந்து பொது வெளியில் பேசக்கூடாது. தனுஷ் அவர்கள் தீவிரமான வந்து உங்களுக்கு இறைபக்தி உள்ளவர், எல்லாருக்கும் தெரியும். ருத்ராட்ச கொட்டையோட தான் வந்து வெளியில் வருவார். அது போன்று வந்து அவர் சில அதாவது சிவபக்தர் என்பதை பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். அதுபோல் நம்முடைய அவங்க நடிகை நயன்தாரா அவர்களை பொறுத்தவரை அவர் கிறிஸ்தவர் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் கூட திருமணம் வந்து உங்களுக்கு இந்து முறைப்படி விக்னேஷ் சிவன் அவர்களுக்கு இந்து என்பதால் அந்த முறைப்படியும் செய்திருக்கிறார்கள். இது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள். ஆனால் அதை பொதுவெளியில் பேசுகின்ற போது இந்த சமூகம் அதை கவனித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இருவரும் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இது போன்ற பிரச்சனைகளை இது ஒரு நீண்ட காலமாக இருவருக்கும் உள்ள பிரச்சனைகளை பேசுவதற்கான ஒரு களமாக அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்லை சார், இருவருக்கும் உள்ள பிரச்சனை என்றால் அதை சுமூகமாக பேசி கொள்ளலாம். எதற்கு பொதுவெளியில் வந்து ஒரு நபரை தனிப்பட்ட முறையில் ஏன் விமர்சனம் செய்ய வேண்டும்?
அது அதற்கான காரணம் என்னென்னா, இப்போ நம்ம விரிவாக பார்க்கும்போது என்ன, தனுஷுடைய என்ன அடிப்படையில் இப்போ ஆரம்பத்திலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் திரையுலகை சார்ந்தவர் என்பதால் உங்களுக்கு அதாவது படம் நானும் ரவுடி தான் தயாரிக்கின்ற பொழுது படம் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு பட்ஜெட் போடப்பட்டதாகவும் அந்த பட்ஜெட்டை விக்னேஷ் சிவனுடைய தயாரிப்பு செலவின் காரணமாக அதிகப்படுத்தி விட்டார். ஒரு 5லிருந்து 7 கோடி ரூபாய் உங்களுக்கு பட்ஜெட் போடப்பட்டிருந்ததாகவும் 12 கோடி பக்கம் செலவை இழுத்துட்டார், அதனால் பெரிய அளவில் லாபம் இல்லை அப்படிங்கிற செய்தி அன்றைக்கே ஊடகங்களில் வந்தது. இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தனுஷுக்கு அதில் மூலமாக அந்த எதிர்பார்த்த வருமானம் இல்லாமல் செய்தது விக்னேஷ் சிவன், அதோடைய காரணங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மற்றவர்கள் பேசுகிறார்கள். அதாவது ஆரம்ப காலங்களில் தனுஷுடைய தயாரிப்புகள் வந்த படங்களில் ஒரு சில படங்கள் வெற்றிகரமாக இருந்தன, ஒரு சில படங்கள் வெற்றிகரமாக ஓடவில்லை. இன்னொரு காரணம், அன்றைக்கு இருந்த சூழலில் எதிர்நீச்சல் சிவகார்த்திகேயனை வைத்து தயாரித்தார், அந்த படம் வெற்றி படமாக அமைந்தது. அடுத்ததாக காக்கி சட்டை என்ற ஒரு படம் வருகின்ற பொழுது அந்த படம் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி இல்லை. இது போன்று வந்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பினை, அது இப்போ உங்களுக்கு வந்து நானும் ரவுடி தான் கூட விஜய் சேதுபதியை நடிக்க வைத்தார்.
தனுஷை பொறுத்தவரை வளரும் கலைஞர்களுக்கு நல்வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர் வந்து கேட்கிற இந்த செய்தி என்பது அவருடைய தயாரிப்பாளராக அவருடைய உரிமையை கோருகிறார். இதில் வந்து பிரச்சனைகளை மேலும் மேலும் கொண்டு போகாமல் இருவருக்குள்ளும் பேசி தீர்த்து கொள்வது நல்லது.
இல்லை சார், ஏன்னா இந்த மாதிரி வார்த்தைகளுடைய வெளிப்பாடு தாம் தன்னுடைய திருமண வீடியோவை இவ்வளோ காசு கொடுத்து நம்மளால் போட முடியலையே, அந்த காசு நம்மளால் வாங்க முடியலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம், ஒரு கோபத்தின் வெளிப்பாடு கூட இப்படி எடுத்துக்கலாமா?
உண்மைதான், அது வெளிப்பாடு இருக்குது. ஏன்னா எல்லாமே நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே என்னுடைய திருமணத்தை கூட நான் வந்து பணமாக்குவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க. அப்படிங்கும்போது அதில் வரக்கூடிய பணப்பலன்களை தயாரிப்பாளராக அவர் எதிர்பார்ப்பது நியாயம் தானே. இப்போ அவருடைய பாடலை பயன்படுத்துவதால் தானே கேட்குறாரு. உங்களுக்கு வந்து இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்கின்ற பொழுது எல்லா உரிமைகளும் தயாரிப்பாளருக்கு உள்ளது என்று எல்லாருக்கும் தெரியும். இப்போ அது சார்ந்து உங்களுக்கு பாடல்களையோ காட்சிகளையோ நீங்கள் பயன்படுத்தி இது ஆவணப்படம் போல இருக்கிறார். அதாவது திருமணமாகக்கூடிய திருமண வீடியோ அல்ல. அவர்களுக்கு இடையில் எப்படி காதல் வந்தது, அந்த காதல் எப்படியெல்லாம் வளர்ந்தது, இதையெல்லாம் வந்து உங்களுக்கு நானும் ரவுடிதானுடைய அந்த உங்களுக்கு மேக்கிங் காட்சிகளை வைத்து செய்வதாக அவர்கள் செய்கிறார். அந்த காட்சிகளையும் பிஜிஎம் போன்ற பாடல்களையும் அவர் பயன்படுத்தினார்கள் என்பதால் தனுஷ் வந்து இன்றைக்கு நோட்டீஸ் விட்டிருக்கார்.
இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து அந்த படத்துடைய காட்சிகளை அமைப்பு நாங்கள் செப்பரேட்டாக எங்கள் செல்ஃபோனில் எடுத்த வீடியோவை தான் நாங்கள் போடுறோன்றாங்க. அது அஃபென்ஸில் சேராதா சார்? என்ன இருந்தாலும் அந்த படத்தோடைய இதுக்கு முழு பொறுப்பு தனுஷிடம் தானே இருக்கிறது.
ஒரு திரைப்படத்தை பொறுத்தவரை அங்கு எடுக்கக்கூடிய அனைத்து காட்சிகளும் தயாரிப்பாளர் வசம் உள்ளது. உங்கள் மேக்கிங் ஃபிலிமாக இருக்கட்டும், அவர்கள் தனிப்பட்ட முறையில் செல்ஃபோனில் எடுத்து வேறு எங்கேயும் பயன்படுத்த முடியாது. முன்னாடிலாம் உங்களுக்கு தெரியும், ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்கள் வந்து ஃபோட்டோக்கள் வெளியிடும்போது தயாரிப்பாளர் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுப்பார்கள். இல்லை தயாரிப்பாளருடைய அனுமதி வாங்கி தான் பத்திரிகையில் அது போன்ற நிழற்படங்கள் வரும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த மாதிரியான நாங்கள் எங்கள் செல்ஃபோனில் எடுத்ததெல்லாம் பயன்படுத்தணும்னு சொல்கிறது தவறு. அது வந்து கண்டிப்பாக சட்டப்படி தண்டனைக்குரியது.
இந்த வழக்கு ஒருவேளை நாங்கள் ரெண்டு பேருமே நீதிமன்றத்தை சந்திக்க தயார் என்றால் நீங்கள் ஒரு வழக்கறிஞராக இந்த தீர்ப்பு வந்து யாருக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நீதிமன்றத்தை பொறுத்தவரை இரண்டு செய்திகளை பார்ப்பார்கள். அதாவது தனுஷ் தயாரிப்பாளர் என்கின்ற போது அவருடைய உரிமைகள் அதற்கான ஏற்கனவே இந்த பாடல் சம்பந்தப்பட்ட பிஜிஎம் இசையமைப்பாளருடைய பயன்படுத்தியிருந்தால் கூட இசையமைப்பாளருடைய அனைத்து பாடல்களையும் அதற்கான பிஜிஎம் உள்ளிட்ட பின்னணி இசை அனைத்தையும் தயாரிப்பாளர் வசம் இருக்கிறதா, அதற்கான வந்து ஆவணங்கள் இருக்கிறதா என்று நீதிமன்றம் பார்க்கும். அடுத்ததாக இவர்களுடைய வீடியோவில் எந்த அளவில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய அந்த வீடியோ பயன்படுத்தப்பட்டு அதன் மூலம் அவர்களுக்கு வருகின்ற வருமானம் எவ்வளவு, இதன் மூலம் அவருக்கு தயாரிப்பாளருக்கு தர வேண்டிய தொகை என்ன என்பதில் நீதிமன்றத்தில் பார்ப்பார்கள்.
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓடிடி நிறுவனத்தில் இந்த விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தி பரவிடுச்சு. இவங்க ஒரு ஆவணப்படமாக தயாரிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒரு ஆவணப்படத்தில் அரை மணி நேரம் இவருடைய படம் சம்பந்தப்பட்ட காட்சி அமைப்பில் இருந்தால் எந்த அளவுக்கு வந்து ஒரு 25 கோடியோ இல்லை 50 கோடியோ அந்த நிறுவனம் கொடுத்துருந்தா தனுஷ் அவர்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஷேர் சேரும்னு நினைக்கிறீங்க?
அது இப்போ தொகையை பொறுத்தவரை எத்தனை கோடி வருகிறதோ இவருடைய பார்ட் என்ன? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அரை மணி நேரம் பயன்படுத்தப்பட்டா இவருக்கு இருக்கக்கூடிய 10 கோடி, நீங்கள் சொல்கிற மாதிரி முழுமையான வீடியோவுக்கு 25 கோடின்னு வச்சுங்களேன். இவருடைய காட்சிகளை அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக இவருக்கு 10 கோடி வழங்கப்படலாம்.
அப்போ தனுஷ் வந்து 10 கோடி நஷ்டஈடு கேட்டது சரின்னு சொல்ல வரீங்க.
சரியான விஷயம்.
Thank you very much sir. Thank you.
நன்றி, நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.